மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து நாகையில் தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். விஸ்வகர்மா குறித்து பேசிய தவறான கருத்தை திரும்ப பெற வலியுறுத்தி கோஷம். சமீபத்தில் கோவைக்கு வந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிரதம மந்திரி விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் 18 தொழில் செய்பவர்கள் விஸ்வகர்மா தொழிலாளர்கள் என்றும், விஸ்வகர்மா என்பது ஒரு ஜாதியும் இல்லை, குலத்தொழிலும் அல்ல என்று பேசினார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சுக்கு தமிழ்நாடு முழுவதும் உள்ள விஸ்வகர்மா அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதன்படி அவரிடத்தில் தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்கத்தினர் 300க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
விஸ்வகர்மா யோஜனா தவறு என்று சொன்ன போது தட்டி கழித்து பேசிவிட்டு தவறான விளக்கம் கொடுத்து தவறான விளக்கம் கொடுத்து கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வெங்காயம் பூண்டு விலையேற்றம், வெங்காயம் பூண்டு விலையேற்றம், பேரை மாற்று, பேரை மாற்று.
மேலும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்தும் விஸ்வகர்மா குறித்து அவருடைய தரமற்ற பேச்சை திரும்ப பெற வலியுறுத்தியும் கோஷங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அந்த அமைப்பின் மாநில நிர்வாகி ஏக நரேந்திரன் கூறுகையில், தச்சு தொழிலாளர், தங்க நகை தொழிலாளர், பாத்திர தொழிலாளர், இரும்பு தொழிலாளர், சிற்ப தொழிலாளர் ஆகிய ஐவர் மட்டுமே விஸ்வகர்மா தொழிலாளர்கள் என்றும், நிர்மலா சீதாராமன் அவருடைய கருத்தை திரும்ப பெறவில்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவோம் என பேசினார்.
தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர் சங்கத்தின் சார்பாக தமிழ்நாட்டின் கிழக்கு மண்டலத்தின் ஒப்பற்ற தலைவர் சேகர் அவர்கள் தலைமையில் நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம் இரண்டும் சேர்ந்து நடத்துகின்ற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினை நாங்கள் சற்று இப்போது துவங்கி இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிகவும் திறமை வாய்ந்தவர். ஆனால் விஸ்வகர்ம மக்களை பற்றி அவர்களுக்கு சற்று தெரிவது கஷ்டம்தான். இந்த சூழ்நிலையில் அவர்கள் எதை கேட்டாலும் எங்களுக்கு மோடிஜி மீது மிகுந்த பற்றும் பாசமும் உண்டு. இருப்பினும் இவர்கள் போன்ற சிலர் விஸ்வகுலத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒட்டுமொத்த தமிழ் இனத்தை சார்ந்த விஸ்வகுலம் அனைவருமே இப்பொழுது உணர்ந்திருக்கிறோம். 18 விதமான தொழில் செய்பவர்கள் அனைவரும் இந்த விஸ்வகர்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். சுத்தி எடுப்பவரும் உளி எடுப்பவர்களும் விஸ்வகர்மா என்றால், அப்ப தெய்வ பிரம்மாவினால் நேரடியாக சிருஷ்டிக்கப்பட்ட விஸ்வகுலத்தினுடைய மரியாதையை கிஞ்சிற்றும் மனதில் கொள்ளாத அளவிற்கு மத்திய அமைச்சர் எங்கள் மனதெல்லாம் புண்படும் வகையில் இவ்வாறு பேசி இருப்பது மிகவும் வருந்தத்தக்கது. நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை பொறுமையாக, அடக்கமாக, மரியாதையாக, கண்ணியமாக சொல்லிக் கொள்கின்றோம். ஏனென்றால் மோடிஜி அவர்கள் விஸ்வகுலத்திற்காக நிறைய செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் உள்ளதை இந்த அம்மா கெடுத்துருவாங்க போல இருக்கு. இவங்க தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க, இவங்க இப்படியெல்லாம் பேசுறது அந்த மாநில அவையினுடைய மரபுக்கும் நல்லா இல்லை. தமிழ் சமுதாயமும் தமிழ்நாட்டிலையும் இவங்களுக்கு உள்ள கொஞ்சம் நெஞ்சம் செல்வாக்கும் கொஞ்சம் சிக்கலாக போயிடாத அளவுக்கு இவங்க தார்மீக அடிப்படையில் ஒரு வருத்தம் தெரிவித்து விஸ்வகுல மக்களை அவர்களை அமைதிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் நாங்கள் அனைவரும் விஸ்வகுலத்தில் ஈடுபாடு உள்ள சமுதாய அடிப்படையில் திருவாரூர் மாவட்ட தலைவர், நாகை மாவட்ட தலைவர், பொறுப்பாளர்கள் அனைவரும் சேர்ந்து இங்கு ஒன்று கூடி இந்த வெயிலில் நாங்கள் அனைவரும் இருந்து எங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். நான் தமிழ்நாடு விஸ்வகர்ம கைவினை சங்கத்தினுடைய மாநில பொறுப்பாளர். பேர் சொல்லட்டுமா? பேராசிரியர் கு. ஏகநரேந்திரன், தஞ்சாவூர்.
ஆண்களுக்கான புத்தம் புதிய ஆடைகள் வாங்கிட ரைடர் டெக்ஸ். இடம் அங்காளம்மன் கோவில் அருகில், உளுந்தூர்பேட்டை.